Sai Shankara நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நடமாடும் தெய்வம், அந்த நடமாடும் தெய்வத்தை பற்றி பல அற்புதங்களை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்னைக்கு இந்த எபிசோட்ல அந்த காஞ்சி மகான் சொன்ன ஒரு அற்புத மந்திரத்தை பற்றி நான் சொல்ல போறேன். அதாவது நம்ம எல்லாருக்குமே இன்னைக்கு இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா உடல் உபாதைகள். நிறைய பிரச்சனை உடம்புல, கோல்டு, ஜுரம், இந்த மாதிரி அடிக்கடி சீசனல் கோல்டு வருது. நிறைய நிறைய, அதை நான் சொல்கிறது சின்னது, நிறைய பேர் கேன்சரால் பாதிக்கப்பட்டவர்கள், ஹார்ட் ப்ராப்ளம், இந்த மாதிரி நிறைய பெரிய பெரிய கிட்னி ப்ராப்ளம், இந்த மாதிரி பெரிய பெரிய ப்ராப்ளம்லாம் மாட்டினவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு இஷ்யூவில் ஒரு யூரோப்பியன் ஒருத்தர், நான் போன எபிசோடில் சொன்னேன், இந்த மாதிரி பெரியவா வந்து ஒருத்தரை இழுக்கணும்னு முடிவு பண்ணிட்டான்னா அவள் எங்கே இருந்தாலும் இழுத்துருவா அப்படின்னு நான் சொன்னேன். அந்த மாதிரி யூரோப்பில் இருக்கிற ஒரு நபர், அந்த நபருக்கு வந்து ரத்த வாந்தி எடுத்துகிட்டே இருக்கார். செக் பண்ணால் கேன்சர் அட்வான்ஸ் ஸ்டேஜ்னு சொல்லியாச்சு டாக்டர். என்னன்னா அது அட்வான்ஸ் ஸ்டேஜ்னு அவர் யோசிக்கிறார், எனக்கு ஒன்றுமே இல்லையா. அவருக்கு ஜஸ்ட்டு அவருடைய வயசு வந்து 42 வயசு தான் ஆகுது. என்ன 42 வயசு அட்வான்ஸ் ஸ்டேஜ்ன்றாரு. Sir, how many days will I survive அப்படின்னு கேட்குறாரு. எவ்வளோ நாள் நான் உயிரோட இருப்பேன் அப்படின்னு கேட்கும்போது டாக்டர் சொல்கிறாரு, maximum 6 to 7 months, any time you can collapse அப்படின்றார். 6லேருந்து 7 மாதம் தான் நீ இருப்ப, எப்போ வேணாலும் உனக்கு எது வேணாலும் ஆகலாம் அப்படின்றார். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஃபேமிலி மெம்பர்ஸ்ட்டு என்ன சொல்கிறது ஏது சொல்கிறது ஒன்றுமே புரியல. பட்டு அவருக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஆசை இருந்தது, அவருக்கு இந்தியாவுக்கு வரணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்தது. டாக்டர் அவர்கிட்டே சொல்லிட்டார், உன்னுடைய கடைசி ஆசை ஏதாவது இருந்தால் நீ அதை பண்ணிக்கோ, உன் ஃபேமிலியெல்லாம் நல்லா செட்டில் பண்ணிவிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். சரி, is a wealthy person, அவர் வந்து நல்லா பணக்காரராக தான் இருந்தார், நல்லா ஃபேமிலியெல்லாம் கவலை இல்லை, ஃபேமிலியெல்லாம் செட்டில் பண்ணி தான் இருக்குது. பட் அவருக்கு என்னென்னா, அவருக்கு ரொம்ப நாள் ஆசை வந்து இந்தியாவுக்கு வரணும்னு ஆசை. இந்தியாவில் முக்கியமாக இந்த கோயில்களெல்லாம் பார்க்கணும், நிறைய கோயில்கள், காசியில் காசி விஸ்வநாதர் டெம்பிள் பார்க்கணும், இந்த மாதிரி நிறையா, கோலாப்பூர் மகாலட்சுமி பார்க்கணும், பண்டரிபுரம் பார்க்கணும், இந்த மாதிரி நிறைய நிறைய ஒரு லிஸ்ட்டே வச்சுருக்கார் அவர். நிறைய இந்த மாதிரிலாம் போகணும் அப்படின்ட்டு. சரி சார், அப்போ நான் இன்றைக்கே நான் இந்தியா கிளம்பி நான் கொஞ்சம் போய் பார்த்துட்டு வரேன், be careful, please take your medicines regularly அப்படின்னு சொல்லிட்டார். அவர் இந்தியா கிளம்புறார். இந்தியா கிளம்பி வந்து நிறைய எல்லா டெம்பிள்ஸ்லாம் எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் he is coming to Tamil Nadu. தமிழ்நாட்டுக்கு வரார். தமிழ்நாட்டுக்கு வந்து அவர் வந்து இந்த தமிழ்நாட்டில் வந்து கோயில்கள்லாம் பார்த்துட்டு காஞ்சிபுரத்துக்கு வரார். திருவண்ணாமலைக்கு போகிறாரு, மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் போகிறாரு, நிறைய கோயிலில் சென்னையில் பார்த்துட்டு திருச்சியில் பார்க்குறார், ஸ்ரீரங்கம் போகிறாரு, நிறைய அந்த மாதிரி பழனி, இந்த மாதிரி நிறைய பேர் பெற்ற கோயில்கள் நிறையா. இந்த மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு இது இருக்கும்ல, ஃபாரின்லேருந்து வரவங்களுக்குன்னு இந்தந்த கோயில்னா தெரியும் அவங்களுக்கு. இதெல்லாம் போய் பார்த்துட்டு காஞ்சிபுரத்துக்கு வந்து காமாட்சி அம்மனை பார்க்கலான்னு வர்றார். காஞ்சிபுரத்துக்கு வந்து காமாட்சி அம்மனை பார்க்குறார். அதுக்கப்புறம் நேராக ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு போகிறார். ஏகாம்பரநாதர் கோயிலில் மகாபெரிவாளோட உபன்யாசம் நடந்துட்டு இருக்கு. அப்போ மகாபெரிவாளோட உபன்யாசத்தில் இவர் உட்காந்துருக்கார். மகாபெரிவா பேசுறது இவருக்கு புரியல. ஆனால் அவர் பேசுவதில் என்னமோ ஒன்று இருக்கிறது, அவர் பேசுறதுல என்னமோ ஒன்று இருக்கு அப்படின்னு உட்காந்துருக்கார். என்னமோ ஒன்று இழுக்கிறது இவரை. ஆனால் இவருக்கு என்னன்னு அதை சொல்ல தெரியல. இவருக்கு உட்காந்துருக்கார். பெரியவாளும் இவரை பார்த்து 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 நிறைய விஷயம் பேசிட்டு இருக்கார். சொன்ன உடனே உபன்யாசம்லாம் முடிஞ்சுது. எல்லா பக்தாலாம் நிற்கிற ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு இவரும் நிற்கிறார். அப்போது பெரியவா வந்து தன்னுடைய ஸ்ரீமடத்து சீடர்களோடு நடந்து வந்துட்டுருக்கா. முன்னாடி இப்படி பெரியவா நடந்து வந்துட்டுருக்கா, பின்னாடி ஒரு 4 பேர் நடந்து வந்துட்டுருக்கா. வரும்போது இந்த யூரோப்பியன் நிற்கிறார். இவரை பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கிறவாள்கிட்ட ஒருத்தர் சொல்கிறார், 10 நாளைக்கு நம்ம மடத்தில் இருக்க சொல்லு அப்படின்றார். 10 நாளைக்கு இவரை வந்து நம்ம மடத்துக்கு வந்து இருக்க சொல்லு அப்படின்றார். பக்கத்தில் இருக்கிறவர் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுறார். The saint is telling to stay in the Kanchi Mutt for 10 days அப்படின்றார். உடனே இவருக்கு வந்து ஒன்றுமே புரியல. He's telling me அப்படின்றார். என்னையா சொல்கிறாரு? எஸ் அப்படின்றார். Okay fine. உடனே இவருக்கும் வந்து, ஏன்னா அது ஒரு இனம் புரியாத வைப்ரேஷனாக இருக்குது இவருக்கு, இந்த யூரோப்பியனுக்கு. சரி ஓகே நான் ஸ்டே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே காஞ்சி மடத்துக்கு போயிடுறார். காஞ்சி மடத்தில் இவர் தங்கின்னு இருக்கார். அன்னைக்கு கார்த்தால போயாச்சு. சாயங்காலம் பெரியவா வந்து என்ன பண்ணுறாருன்னா, இவர் கையில் வந்து ஒரு பேப்பர் கொடுக்குறார். ப்ளீஸ் நோட் the Mantra அப்படின்னு சொல்கிறார். ஒரு மந்திரத்தை சொல்கிற எழுதிக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு மந்திரத்தை சொல்கிறார். இது வந்து நாராயணியம்ல இருக்கிற ஒரு ஸ்லோகம், 8வது தசகத்தில் 13வது ஸ்லோகம். சரி, என்ன ஸ்லோகம்? அஸ்மின் பராத்மன் நனுபாத்ம கல்பே துவமிதம் உத்தாபித பத்மயோனிகி அனந்த பூமாம் அமரோக ராசிம் நிருந்தி வாதாலய வாச விஷ்ணு. இதுதான் அந்த ஸ்லோகம். இதை வந்து சொல்றார். இதை அவர் இங்கிலீஷில் நோட் பண்ணிக்கிறார்.
Okay, what I want to do அப்படின்றார். நான் என்ன பண்ணணும்? அவர் உடனே சொல்கிறார், இதை வந்து நீ வந்து ஒரு நாளைக்கு 18 வாட்டி சாண்ட் பண்ணணும். 18 வாட்டி இந்த மந்திரத்தை நீ ஒரு நாளைக்கு சொல்லணும். இங்கே நீ 10 நாள் இருக்க இல்லையா, இந்த 10 நாளும் நீ இந்த 18 வாட்டி சொல்லு அப்படின்றார். ஓகே ஃபைன் அப்படின்னு சொல்கிறார். ஓகே முடிஞ்சது. 10 நாள் அவர் இருக்கார். 10 நாளும் காஞ்சி மடத்துலேயே ஆகாரம் சாப்பிட்டுண்டு ஜம்முன்னு அங்கே இருக்கிற கோயிலெலாம் ஃபுல்லாக சுற்றி கித்தி பார்த்துட்டு 10 நாள் இந்த ஸ்லோகத்தை 18 வாட்டி 18 வாட்டி டெய்லி சொல்லிகிட்டே இருக்கார். பெரியவா வந்து ஒருவேளை நீ சொன்ன ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி சொன்னால் போதும்டா, ஆனால் இவர் வந்து கார்த்தால ஒரு வாட்டி சாயங்காலம் ஒரு வாட்டி, கார்த்தால ஒரு வாட்டி சாயங்காலம் ஒரு வாட்டி சொல்லிகிட்டே இருக்கார் ரிப்பீட்டடாக. அவருக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது அங்கே பெரியவாளை பார்த்துட்டு பெரியவா கூடயே இருந்துட்டு அந்த யூரோப்பியன் வந்து ஒரு இனம் புரியாத ஒரு வைப்ரேஷனை வந்து அவர் சந்திச்சுட்டே இருந்தார் டெய்லியுமே. 10 days முடிஞ்சுது. அப்போது அவர் இது வரைக்கும் யார்ட்டையுமே சொல்ல, எனக்கு கேன்சர் இருக்குது, நான் 6 மாதத்தில் செத்து போயிடுவேன் அப்படின்லாம் யார்ட்டையுமே சொல்ல, ஃபேமிலிகிட்ட கூட சொல்லலை. ஆனால் அவருக்கு பெரியவாள்கிட்ட சொல்லணும்னு தோணித்து உடனே அவர் போய் சொன்னார். இந்த மாதிரி சொன்ன உடனே, excuse me sir, I want to talk to you something அப்படின்னு சொன்ன உடனே பக்கத்தில் ஒருத்தர் இருந்தார், அவர் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டே இருக்கார். I am affected with cancer, I'm counting my days அப்படின்னு சொல்கிறார். உடனே பெரியவா சொல்கிறாராம், கேன்சரா உனக்கா? ஆஹா அதெல்லாம் இல்லை, போய் ஒழுங்காக போய் செக் பண்ணு அப்படின்னாராம். இவர் சொன்னாராம், no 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 sir, I will pass away in maximum 5 months sir, that's it, doctor has given me a deadline அப்படின்னார். நோ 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 நோ, உனக்கு கேன்சரே கிடையாது, நீ போய் தைரியமாக செக் பண்ணுன்றாராம். இவருக்கு ஒன்றுமே புரியல. உடனே இவருக்கு அந்த கியூரியாசிட்டி தாங்க முடியல. இவர் வந்து அங்கேருந்து சென்னைக்கு கிளம்பி இவர் அடுத்து ஒரு 2 டேஸில் இவர் திரும்ப யூரோப் ஃப்ளைட் இவருக்கு. சரின்னு இவர் என்னடா இது இப்படி சொல்கிறாரு அப்படின்ட்டு அவர் சென்னைக்கு ரிட்டர்ன் ஆகிட்டார். சென்னைக்கு ரிட்டர்ன் ஆகிட்டு சென்னையில் வந்து ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போய் இவர் வந்து இந்த கேன்சர் டெஸ்ட் அங்கே ஊரில் என்னென்னலாம் எடுத்தாரோ அதே கேன்சர் டெஸ்ட்டை ஃபுல் கேன்சர் டெஸ்ட் எனக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய பழைய ரிப்போர்ட்லாம் சப்மிட் பண்ணுறாரு. எனக்கு இந்த டெஸ்ட்லாம் பண்ணியிருக்காங்க, எனக்கு இந்த ரிப்போர்ட்லாம் நீங்கள் எடுக்க, இந்த டெஸ்ட்லாம் எனக்கு எடுக்கணுன்றார். சரி ஓகே அப்படின்னு ஃபுல் கேன்சர் டெஸ்ட் எடுக்கிறாங்க. எடுத்து வெளியே வந்து பார்த்தா நில் கேன்சர். டாக்டர்ஸ் வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சார் உங்களுக்கு கேன்சரே கிடையாது சார், யார் சார் உங்களுக்கு கேன்சர்னு சொன்னதுன்னு கேட்குறாங்க சென்னையில். இவருக்கு ஒன்றுமே புரியல. இவருக்கு என்னென்னா, சரி இவங்க தான் பொய் சொல்கிறாங்களா, எப்படி இந்த ரிப்போர்ட் எப்படி வித்தின் 10 days எப்படி மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது? அதான் அவர் வந்து ஒரு மாதம் ஆச்சு, எப்படி ஒரு மாதம் எப்படி மாறும்? அட்வான்ஸ் ஸ்டேஜ்னு சொல்லிட்டாங்க, 6 மாதம் சொல்லிட்டாங்க, எப்படி மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது? இவர் கன்ஃபியூஸ் ஆகிறார். சரி ஓகே இது என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்ட்டு இவர் வந்து, ஏன்னா இன்னைக்கு நெக்ஸ்ட் டே ஃப்ளைட் இவருக்கு, அந்த ரிப்போர்ட் எடுத்துக்கிறார், யூரோப்புக்கு போயிடுறார். யூரோப்புக்கு போய் இவர் கன்சல்ட் பண்ண டாக்டர்கிட்ட போயிட்டு அந்த ரிப்போர்ட்டை காமிக்கிறார். காமிச்சோடனே அந்த டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்க, நோ யார், இதெல்லாம் வந்து ஃப்ராடு, இதெல்லாம் நீ சும்மா இந்த அந்தந்த ஹாஸ்பிட்டல்லாம் செக் பண்ணக்கூடாது, நீ ஏதாவது போலி ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணியிருப்ப, நான் தெளிவாக பார்த்துருக்கேன் உனக்கு கேன்சர் இருக்குன்னு, எப்படி இது பண்ணோம்? உடனே அவர் சொல்றார், இல்லை சார் ப்ளீஸ் எனக்கு திரும்ப அந்த டெஸ்ட்லாம் திரும்ப எடுங்களேன் அப்படின்றார். சரி அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் வந்து திரும்ப டெஸ்ட் எடுக்கிறாங்க. திரும்ப he spending மணி, திரும்ப பணத்தை செலவழிக்கிறாரு. டெஸ்ட் எடுக்கிறாங்க. டெஸ்ட் எடுத்து பார்த்தா நில் கேன்சர். டாக்டர் ஷாக்காகி உட்காந்துருக்கார், என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்போ தான் டாக்டர் சொன்னாரா, sir really it is a medical miracle, I don't know what had happen for you in this one month. இந்த ஒரு மாதம் உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாது, ஆனால் என்னமோ ஒன்று நடந்திருக்கு சார், என்ன நடந்தது ப்ளீஸ் டெல் மீ அப்படின்னு கேட்டாராம். அப்போ அவர் சொன்னாராம், I did nothing sir, I just met a saint in Kanchipuram and he told a mantra to chant. I was reciting that mantra, I was chanting that mantra. அவர் ஒரு மந்திரம் கொடுத்தாரு, அந்த மந்திரத்தை நான் ஒரு நாளைக்கு 18 வாட்டி என்ன சொல்ல சொன்னார், நான் அதை மட்டும்தான் பண்ணேன், நான் வேறு எதுவுமே பண்ணல. உடனே அந்த டாக்டர் சொன்னாராம், sir please can you give us that mantra அப்படின்னு கேட்டாராம். அந்த மந்திரத்தை கொடுங்க, we can put in our ஹாஸ்பிட்டல்னாராம். நாங்கள் எங்கள் ஹாஸ்பிட்டலில் வர பேஷண்ட்ஸுக்கு அந்த மந்திரத்தை சொல்கிறோம், சாண்ட் பண்ண சொல்கிறோம். டெஃபினெட்லி நீங்கள் வந்து செயின்ட்டை பார்த்தேன்னு சொன்னீங்க, நீங்கள் ஒரு செயின்ட்டை பார்க்கல, நீங்கள் வந்து ஒரு கடவுளை பார்த்துருக்கீங்க, you are met a God அப்படின்னு சொன்னாராம். ஒரு கடவுளை நீங்கள் பார்த்துருக்கீங்க, அதனால வந்து நிச்சயமாக is a very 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 powerful God sir, so please give us that mantra அப்படின்னு சொல்லி அந்த மந்திரத்தை அதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அவங்க சொல்ல ஆரம்பிச்சாங்களாம். இப்பேற்பட்ட ஒரு விஷயத்த ஒரு யூரோப்பியனுக்கு இப்பேற்பட்ட ஒரு அற்புதத்தை நமது மகாபெரிவா நடத்தி இருக்கிறார். எவ்வளோ பெரிய பாக்கியம் பார்த்தாலும், எங்கேயோ இருக்கிறவாள், அதாவது பெரியவா வந்து இழுக்கணும்னு நினச்சா, குருமார்கள் இழுக்கணும்னு நினச்சாருன்னா காலில் ஒரு கயிறை கட்டி பட்டால்னு இழுத்துருவா. ஒரு எப்படி ஒரு குருவியை இழுக்கிறாளோ அந்த மாதிரி இழுத்துருவா நம்மளை. எங்கேயோ யூரோப்பில் ஒரு மூலையில் இருந்தவரை கூப்பிட்டு காஞ்சிபுரத்துக்கு வர வச்சு அவருக்கு கேன்சருன்னு சொல்லி அவர் வந்து இந்தியாவுக்கு பிளான் பண்ணணும்னு விதி, இந்தியாவுக்கு பிளான் பண்ணி அவர் காஞ்சிபுரத்துக்கு வந்து ஏகாம்பரநாதர் கோயிலில் பெரியவாளை பார்த்து பெரியவா வந்து மடத்துக்கு வான்னு சொல்லி அஸ்மின் பராத்மன் ஸ்லோகத்தை சொல்லி இதை ஒரு நாளைக்கு 18 வாட்டி சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த வியாதி சரியா போகணும் அப்படின்னு அவருடைய விதி. இதை கேட்ட உடனே அவருக்கு ஒன்றுமே புரியல. அந்த இவர் வந்து பயங்கர சந்தோஷப்பட்டு அவர் வந்து கிட்டத்தட்ட, நான் அப்போ 42 வயசு அப்படின்னு சொன்னேன், அவர் கிட்டத்தட்ட 77 வயசு வரைக்கும் அவர் உயிரோடு இருந்தார். அவர் 77 வயசு உயிரோடு இருந்தது பெரிய விஷயம் இல்லை. அந்த 77 வயசு வரைக்கும் அவர் வருஷத்துக்கு ஒரு வாட்டி காஞ்சி மடத்துக்கு வந்து பெரியவாளை பார்த்துட்டு காஞ்சி மடத்துக்கு ஒரு டொனேஷன் கொடுத்துட்டு தான் போவார். அவ்வளோ ஒரு நல்ல ஒரு டிவோட்டியாக அவர் தன்னுடைய 77வது வயது வரைக்கும் அவர் இருந்தார். இதுதான் மகாபெரிவா நிகழ்த்திய அந்த அற்புதம். அதான் நம்பிக்கை இருந்தால் போதும், பெரியவா பண்ணுவா அப்படின்னு நம்பிக்கை இருக்கணும். பெரியவாள்கிட்ட போனால் நடக்குமா, காமாட்சிகிட்ட போனால் நடக்குமா, ஏகாம்பரநாதர் நடத்துவாரா அப்படின்னு இருக்கக்கூடாது. காமாட்சி கிட்ட போனால் நடக்கும், காஞ்சிபுரத்துக்கு வந்தாலே நல்லது நடக்கும் நினச்சிண்டு காஞ்சிபுரத்துக்கு போங்கோ, நிச்சயமா நல்லது மட்டுமே நடக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.